ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு, ரீசேல் வீடு, ஒரு 4 to 5 years old இந்த வீடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1215 square feet of லேண்டில் ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 95 லேக்ஸ். நல்ல ஒரு 30 ஃபீட் மெயின் ரோட்டில் கிறிஸ்டு ஸ்கூல்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஃபுல்லாகவே ரெனோவேஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய கார் பார்க்கிங், ஃப்ரண்ட்ல வந்து ஒரு கார்டன் செட்டப் மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம் தாண்டி உள்ள வந்தீங்கன்னா இது வந்து பார்க்கிங் வந்துருங்க. பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பார்க்கிங் தான். ஒரு டிசையரு இல்லை ஒரு ஷிஃப்ட் காரு அது மாதிரிலாம் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் நல்லாவே கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேசிங்ல உங்களுக்கு வந்து மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி அழகாக ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு ஒரு 16 சைஸ்ல ஹாலோட சைஸ் அமைச்சிருக்காங்க. இந்த சைடில் ஒரு டிவி யூனிட்டும் நல்லா அழகாவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமா இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். இப்போ வந்து இன்டீரியர் ஒர்க் வந்து கொஞ்சம் வந்து போயிட்டு இருக்குங்க. இது பாஷ் லொகேஷன்றதுனால அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறாங்க. சீக்கிரம் வந்து இது சேல் ஆயிடுங்க. இது கபோர்ட் ஒர்க்லாம் வந்து இப்போ ஃபுல் புதுசாக ரெனோவேட் பண்ணுறாங்க. பண்ணாங்க இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் கொண்ட ஒரு வீடு தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்து ஒரு 5க்கு 8ன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூம் இருக்கு. அப்படியே இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன செட் பேக் கொடுத்துருக்காங்க. செட் பேக்கும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக் தாங்க. அப்படியே ஃப்ரண்ட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வந்துடலாம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டீரியர் ஒர்க் நடந்துட்டு இருக்குங்க. இதில் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி ஒரு கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 11 சைஸில் கிச்சன் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். அதுக்கு முன்னாடி ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம் 5க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11 சைஸ்ல இந்த பெட்ரூம் வந்துருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீன் திரு நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு, லேண்ட், அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்து சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.